கதை ஆரம்பிக்கும் முன்பு முருகனை அழைத்து ஆவாகனம் செய்தல். முருகன் மூல மந்திரம்: ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. முருகன் காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். முன்கதை சுருக்கம். இறுதியாக நடுக்கடலில் சூரபத்மன் தனது மாய சக்தியால் மாமரமாய் மாறுவேடத்தில் நிற்க நீரினுள் சென்று அந்த மாமரத்தை முருகனின் வேலானது இரு கூறாக்கி அவனின் ஆணவத்தை அழித்தது. வேல்பட்டு இரண்டு பாகங்களாக இருந்த மாமரத்தின் ஒரு பகுதியை மயிலாகவும் மறுபகுதியை சேவலாகவும் மாற்றி முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை கொடிச்சின்னமாகவும் மாற்றிக்கொண்டார். வாங்க விரிவான கதையை பார்க்கலாம். சூரசம்ஹார கதை பாகம்-11. அந்த அம்புகளின் சக்தியால் மாபெரும் சமுத்திரம் பின்வாங்கத் தொடங்கியது. இருப்பினும் கந்தனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் சூரனுக்கு மனதில் தோன்றவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது தன் வீரத்திற்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் கருதினான். கந்தனும் சூரனின் மன எண்ணங்களை அறிந்து அவரை ஆட்கொள்ளும் பொருட்டு, சூரன் கொண்ட ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு தன் திருப்பெரு வடிவத்தை காட்டி அருளினார். சிவனும் முருகப்பெருமானும் மணியும் ஒளியும் போல ஒருவரும் ஒருவரே என்பதை உணர்த்தும் வகையில் தன் தன்மை மாறாது போர் செய்ய தொடங்கினார். முருகப்பெருமானின் விஸ்வரூபத்தை கண்ட சூரன் போர் புரிய ஆகாது என்று உணர்ந்து கொண்டான். தன்னை அழிக்க பரம்பொருளே வந்திருப்பதாக உணர்ந்து கொண்டான். இருப்பினும் அவன் கொண்ட ஆணவம் மட்டும் அழியாது அவனை மாற்று வழிகளில் பயணிக்க வைத்தது. தான் கற்ற கலைகளின் மூலம் கடலாய் மாறி போர் புரிய தொடங்கினான். எதுவும் உதவி செய்யாமல் தனக்கு உதவியாய் இருந்தவர்களும் இல்லாமல் இருக்கின்ற போதிலும் தனது அறியாமையால் மயங்கி தத்தளித்தான். தன்னோடு போர் புரிய வந்திருக்கும் எதிராளியோ தான் என்றும் வணங்கும் இறைவனே என அறிந்தும் அவரிடம் அடிபணிய அவன் கொண்ட ஆணவம் அவனை விடவில்லை. முருகப்பெருமானும் அவன் கொண்ட ஆணவத்தை அழித்து அவனை ஆட்கொள்ளும் பொருட்டு கரங்களில் ஏந்திய வேலினை அவனை நோக்கி எறிந்தார். முருகப்பெருமான் எறிந்த வேலானது அவன் சென்ற இடமெல்லாம் துரத்தி சென்றது. இறுதியாக நடுக்கடலில் அவன் தனது மாய சக்தியால் மாமரமாய் மாறு வேடத்தில் நிற்க நீரினுள் சென்று மாமரத்தை இரு கூறாக்கி சூரபத்மன் கொண்ட ஆணவத்தை அழித்தது.
ஆணவம் அழிய பெற்ற சூரபத்மன் என்றும் வணங்கும் இறைவனின் கரங்களால் அழிக்கப்பட்ட தான் அதை மாபெரும் பாக்கியமாக கருதுகிறேன். நான் உங்களை பயமுறுத்த கடலாய் மாறினேன். ஆகவே அந்த கடலின் வடிவமாகவே நான் என்றும் உங்களின் அருகில் தங்க விரும்புகின்றேன் என்றும், உங்களை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே அவர்கள் கொண்ட ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணமடையும் புத்தியை பெற வேண்டும் என்றும் வேண்டினார். முருகனும் சூரபத்மன் வேண்டிய வரத்தை அளித்தார். வேல்பட்டு இரண்டு பாகங்களாக இருந்த மாமரத்தின் ஒரு பகுதியை மயிலாகவும் மறுபகுதியை சேவலாகவும் மாற்றிய முருகன் மயிலை தனது வாகனமாகவும் சேவலை கொடிச்சின்னமாகவும் மாற்றிக்கொண்டார். சூரன் மாமரமான இடம் மாம்பாடு என்று அழைக்கப்படுகின்றது. இன்றும் அங்கு மாமரம் தழைப்பதில்லை. பகைவனுக்கும் அருளும் காருண்யமூர்த்தியான அவர் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். முருகனுக்கு திருமணம் நடைபெறுதல். முருகனின் ஆணைப்படி வருணதேவரும் வீரமகேந்திரபுரியை கடலுக்கு அடியில் மூழ்கடிக்க போரானது நிறைவு பெற்றது. வெற்றி வீர திருமகனாய் முருகப்பெருமான் திருச்செந்தூர் வருகின்ற போது போர் முடிந்து அசுரனை ஆட்கொண்டார். இங்கு சூரனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் சிவபெருமானை வணங்கும் பொருட்டு போருக்கு முன்பே கட்டப்பட்ட ஆலயத்தில் பூஜை செய்து வழிபட்டார். கந்தன் செய்த உதவிக்கு நன்றி செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளான தெய்வானையை முருகனுக்கு மணம் முடித்து வைக்கின்றார். சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் முருகன் தெய்வானை திருமணம் விழாவுடன் நிறைவு பெற்றது. இத்துடன் சூரசம்ஹார கதை நிறைவு பெறுகிறது.